வணக்கம், இது உங்கள் விருப்பத்திற்குரிய Jeeva Cinema. இந்த நடிகர் விஷால் அமெரிக்காவில் யாரோ ஒரு இளம் பெண்ணுடன் சென்று விட்டார், காதலியுடன் சென்று விட்டார், கேர்ள் பெஸ்டியுடன் போய்விட்டார் அப்படிங்கிறது ஒரு பெரிய செய்தியாக இருக்குது.
Vishal, is that a new girl with him? I think so, dude.
பொதுவாக அந்த சினிமா ரசிகர்கள் சினிமா செய்திகள்னாலே அந்த நடிகர் யாரோ ஒரு நடிகையுடன், அல்லது ஒரு நடிகர் யாரோ ஒரு பெண்ணுடன், அல்லது நடிகை வேற ஒரு ஆணுடன், இந்த மாதிரியான செய்திகள் ரொம்ப சுவாரஸ்யம் பெறுகிறது. இது குறித்து நிறைய செய்திகள் வரும். ஆனால் இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், உண்மையில் இதில் கவனிக்கப்பட வேண்டிய சில செய்திகள் நம்ம பேச வேண்டியது இருக்கு. விஷால் அவர்கள் தனிப்பட்ட முறையில் அவர் திருமணம் ஆனவரா ஆகாதவரா என்பது கூட நமக்கு தேவையில்லாத விஷயம். அப்புறம் திருமணம் ஆனதுக்கப்புறம் அவர் இன்னொரு பெண்ணுடன் அமெரிக்காவில் இருக்கிறாரு, ஊர் சுற்றுறாரு, ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றாருன்னா அதுவும் நமக்கு தேவையில்லாத விஷயம். விஷால் அவர்கள் இப்போது போனது யார், எந்த பெண், அது ஃபாரின் பொண்ணா, தமிழ்நாட்டு பொண்ணா, ஆந்திரா பொண்ணா, அதுவும் நமக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் இந்த செய்தியில் இது போன்ற தேவையில்லாத விஷயங்கள் தான் இந்த ரொம்ப ட்ரெண்டியாக பரவிக்கிட்டு விஷால் ஒரு இளம் பெண், ஐயோ பார்த்தோன்னே வெறுத்துருச்சு, ஐயோ கேமராவில் சிக்கிய விஷால், பதறிய இளம் பெண், தெரித்து ஓடிய விஷால், இப்படிலாம் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இதில் நான் விஷால் தரப்பிடமும் நம்ம சில கேள்விகள் கேட்கணும், இதை பற்றி விமர்சிப்பவரிடம் கேள்வி கேட்கணும். நம்ம எல்லாரும் இந்த இடத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, எப்போ பார்த்தாலும் ஒரு ஆணோ பெண்ணோ அவங்க தனிப்பட்ட விஷயத்தில் தலையிடுவதும் ஒரு செய்தியாக்குவதும் சினிமாவை பொறுத்தவரையும் ட்ரெண்ட் ஆகுது. பல நேரங்களில் சினிமா பிரபலங்களே அதை விரும்புவாங்க, தன்னை பற்றி கிசு கிசு வரணும் அப்படின்னு. சில பேர் அது உண்மையிலே வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்க பிரபலங்களை பற்றி எழுதுனா பேசுனா அது ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். அதை கேட்க நிறைய பேர் இருக்கான், ஓ அந்த நடிகருக்கு அப்படியா, இந்த நடிகைக்கு அப்படியாங்கிறனால அது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்தனால பலர் இதை பரப்புகிறாங்க. ஆகவே இந்த இடத்துல நான் சொல்வது, அவருடைய தனிப்பட்ட விஷயம் குறித்து பேசுவது தேவையற்றது. இதில் விஷாலை பற்றி பேசுகிற நீங்கள் உங்களை அறியாமலே விஷால் பக்கத்தில் இருக்க அந்த பொண்ணை பற்றியும் பேசுகிறீங்க. அந்த பொண்ணு யாருன்னு தெரியாது, அவருடைய ஃப்ரெண்டாக இருக்கலாம், பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருக்கலாம், லவ்வராக கூட இருக்கலாம், லவ்வர் ஆக போகிறவங்களா இருக்கலாம், மேரேஜ் பண்ணிக்கலாம், மேரேஜ் பண்ணிக்காம போகலாம். அந்த பெண்ணையும் சொல்கிறேன். விஷாலுங்கிற ஒரு ஆண் அந்த சொசைட்டியில், மேல்சாவணி சொசைட்டியில் ஒரு ஆம்பளை எப்படி வேணாலும் இருந்தாலும் அதை அங்கீகரிக்கிற ஒரு மனநிலை இருக்குது. இன்னொரு பொண்ணையும் தேவையில்லாமல் நீங்கள் இணைச்சி விட்றீங்க, அந்த பொண்ணுக்கு நாளைக்கு வேற ஒரு வாழ்க்கை கூட அமையலாம். ஸோ இந்த இடத்துல விஷால் அப்படிங்கிற செலிபிரிட்டி அவர் எங்கே போகிறாரு, யாரோட சுற்றுறாருங்கிறது குறித்து ஒரு சுவாரஸ்யத்தில் தேவையில்லாமல் இன்னொரு பெண்ணையும் நம்ம இணைச்சி விட்றோம். ஆனால் கேமரால அந்த பொண்ணோட முகம் அவ்வளோ இதாக பதியலை. ஸோ இந்த இடத்தில் நான் பார்க்க வேண்டிய விஷயம் என்பது விஷாலுடைய தனிப்பட்ட விவகாரம் என்பது வேற, அதை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஆனால் இந்த வீடியோங்கிறது ஒரு யதார்த்தமாக எடுக்கப்பட்ட வீடியோவா அப்படிங்கிறது தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இந்த சினிமா பிரபலங்களை வைத்து இன்று ஒரு மிகப்பெரிய அரசியல் விளையாட்டுங்கிறது தொடர்ச்சியாக நடைபெற்று வருது. தமிழ்நாட்டில் கோடம்பாக்கம் தான் பாஜகவினுடைய ரொம்ப ஃபேவரேட்டான இடமா இருக்குது. அவங்களால வேற எங்கே போயும் ஆள் சேர்க்க முடியலன்னா கோடம்பாக்கத்துலேருந்து ரொம்ப வத வத வதன்னு இறங்குறாங்க. ராதா ரவி, கஸ்தூரி ராஜா, கங்கை அமரன், நடிகர் விஜயகுமார், நெப்போலியன், நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு வேலையாகவே செஞ்சாங்க. வாரத்துக்கு 2 நடிகர்கள் சேருவாங்க. சரத்குமார் ராதிகா கூட அந்த பட்டியலில் இருந்ததா சொன்னாங்க. பாக்கியராஜ் பூர்ணிமா 2 பேருக்குமே அடி போட்டாங்க பாஜகவில் சேர போகிறதா. ஒரே நாளில் பதறிக்கிட்டு நான் பாஜகவில் இல்லை, நான் பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர் வழி வந்தவன், அந்த திராவிட கொள்கையில் இருக்கக்கூடிய நான் இந்த மாதிரியான பாஜக மாதிரியான ஒரு எதிர் சித்தாந்தம் உள்ள கட்சியில் போக மாட்டேன், அது ஒரு மதவாத கட்சின்னு பாக்கியராஜ் பதறிக்கிட்டு பதில் சொன்னார். இதை நான் ஏன் சொல்றேன்னா, கிடைக்கிற கேப்பில் எல்லா நடிகர்களையும், ஏன் காயத்ரி ராம்லாம் பாஜக இருந்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும், நமிதா, அதாவது நீங்கள் கொஞ்சம் தமிழ்நாட்டில் 2 தடவை ஒரு சீரியல், 2 சீரியல், ஒரு 3 படம் நடிச்சிருந்தா போதும், பாஜகவில் உங்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்பு இருக்கு. அந்த வகையில் விஷால் அவர்கள் பாஜகவோட லிஸ்ட்ல அவர் ஏற்கனவே இருக்கிறார். அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே பல சினிமா பத்திரிகையாளர்கள் விஷால் பாரதிய ஜனதாவில் இணைய போகிறார், பாஜக வள விரிச்சிருக்குங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டாங்க. ஏன்னா அவருக்கு தொடர்ச்சியாக படம் இல்லை. இப்போ இந்த மார்க் ஆண்டனி தான் அவருக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஹிட்டு. இந்த நிலையில் அவருக்கு வந்து பாஜக வெயிட்டிங்காக இருக்குது. இந்த ரிட்டையர்மெண்ட் ஆன நடிகர்கள், சீனியரான நடிகர்கள், வாய்ப்பு இழந்த நடிகர்கள், வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்க நடிகர்கள், கடன் பிரச்சனை இருக்கிற நடிகர்கள் எல்லோருக்கும் ஒரே சரணாகதியாக இருக்கிறது வந்து பாரதிய ஜனதா தான். நேரடியாக டெல்லியில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதுமே நடிகர்கள் பாஜகவோட நெருக்கமாக இருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த அரசியல் புரிதலுடன் இந்த செய்தியை நீங்கள் அணுகுங்க. வெறுமனே கிசு கிசு, ஒரு ஆண் பெண், ஒரு நடிகர் ஒரு பெண்ணோட போறாருங்கிற அந்த சுவாரஸ்யத்தோட முடித்து விடாதீர்கள் மக்களே. அந்த சுவாரஸ்யம்ங்கிறது உங்களை ஒரு முக்கியமான அரசியலிருந்து மடைமாற்றுவதற்காக தான் இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் வருது அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு, வலுவான சந்தேகம். நான் சந்தேகப்படுவதற்கான வலுவான ஆதாரங்களும் இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு நடிகை ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்னாடி விஷாலை பற்றி ஒரு அநாகரிகமான ஆபாசமான கமெண்ட் அடித்தாங்க. அதை விஷால் மறுக்கலை, அவங்க மீது வழக்கு தொடுக்கலை, அதை இது பண்ணல, கண்டுக்காம விட்டார். போ இதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமான்னு. ஒரு வேளை விஷாலுடைய நடவடிக்கை ஒரு கெத்து தான், போமா அப்படின்னு. அவங்க சொன்ன அந்த வார்த்தை என்னன்னு உங்களுக்கு தெரியும், அதுக்கு அர்த்தம் என்னன்னு உனக்கு தெரியும். இந்த மாதிரி விஷால் அனகோண்டா அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. இதுக்கப்புறம் நான் அதை சொல்ல விரும்பலை, அது என்னன்னு உங்களுக்கு தெரியும். அனகோண்டா விஷால் அப்படிங்கிறத பொருத்தி பார்த்து அந்த நடிகை சொன்னது பயங்கர ஃபேமஸ் ஆகி விஷால் இப்படி இப்படின்னாங்க. ஆனால் இதனாலலாம் விஷாலோட மார்க்கெட் பாதிக்கலை. நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு ஆண் நடிகருக்கு அவரை பற்றிய அந்தரங்கத்தை பேசுவதால் எந்த ஆண் நடிகருக்கும் பெருசாக பாதிக்கப்படுவதில்லை. அந்த விதத்தில் அனகோண்டா அப்படின்னு அந்த நடிகை சொல்லி எந்த அர்த்தத்தில் சொன்னாங்களோ அப்படி சொன்னாங்க. அது விஷாலை பாதிக்கலை, விஷால் அதை கண்டுக்கலை. ஆனால் சில ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ அவர் நடித்த மார்க் ஆண்டனி படத்தில் கடைசி காட்சியில் அந்த அனகோண்டா பாம்பையே தன்னை மாதிரி, நான் ஒரு அனகோண்டா தான், ஆமாம் அனகோண்டா தான், அனகோண்டானா என் பேர் தான் நான் வருது. என்ன சொல்லப்போனால் அனகோண்டாவை விஷாலோடு ஒப்பிட்டு மக்கள் மறந்துட்டாங்க. இந்த நிலையில் அனகோண்டாவை திருப்பி ஞாபகப்படுத்தி விஷால் வந்து அனகோண்டாவை பண்ணி வருது வருது ஏ விலகு விலகு வருது வருதுன்னு கமலஹாசன் பழைய பாட்டை போட்டு அந்த அனகோண்டா அவ்வளோ பெரிய பாம்பு அப்படியே வர மாதிரிலாம் காமிச்சிருந்தார். தேட்டரில் சிரிக்கிறான், தேட்டரில் ரசிகர் சிரிக்கிறான். என்ன அர்த்தத்தில் சிரிக்கிறான்? அனகோண்டான்னு அந்த லேடி எந்த அர்த்தத்தில் சொல்லிச்சு அதையே விஷால் பெருமையாக தனக்கான அடையாளம் மாதிரி காமிக்கிறாரே. அதையும் மார்க்கெட் பண்ணிக்கிட்டாரு விஷால். கவனிச்சு பாருங்க, அதையும் மார்க்கெட் பண்ணிக்கிட்டாரு. என்னம்மா நீ என்ன அர்த்தத்தில் வேணாலும் சொல்லிட்டு போமா, அனகோண்டான்னு தானே சொன்ன, இந்த பார் அனகோண்டா வருது பார் அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தில் வச்சிருந்தாங்க. அதை யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல, எல்லாரும் அதை நகைச்சுவையாக கடந்து போயிட்டாங்க.
ஸோ தன் மீது வைக்கப்பட்ட ஒரு உச்சபட்ச பாலியல் குற்றச்சாட்டை கூட தனக்கான மார்க்கெட்டாக மாற்றிக்கொள்கிற டெக்னிக் தெரிந்த நடிகராக விஷால் இருக்கிறார். ஒரு சாமர்த்தியமான நடிகராக இருக்கிறார். அதை பார்த்து பதறல, உடனே என்ன பண்ணுவேன்னு மிரட்டலை, கண்டுக்கல, அதை அப்படியே விட்டு போயிட்டார். அது உண்மைன்னு மறுக்கல, பொய்ன்னு சொல்லலை. இதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா, இப்படி 1000 பேர் சொல்லுவாங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமான்னு ஒரு கெத்தா டீல் பண்ணிட்டாருன்னு கூட வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் கெத்தா டீல் பண்ணதோட மட்டும் இல்லாமல் நீ சொன்ன அனகொண்டா இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாகவே ஒரு படத்திலேயே ஓப்பனாக மக்கள் பார்க்குற மாதிரி, அது வரையும் அனகொண்டாக்கு அர்த்தம் புரியாத மக்கள் கூட புரிஞ்சுக்கோங்கிற மாதிரி ஓப்பனாக இருந்தவர் வந்து விஷால். அப்பேற்பட்ட விஷால் அமெரிக்காவில் ஒரு பொண்ணோட சேர்ந்து நடந்து வர்றாரு. இதெல்லாம் இன்னைக்கு நாட்டில் ரொம்ப சர்வசாதாரணம். செலிபிரிட்டிஸு, நடிகர் நடிகர்கள் ஒரு இளம் நடிகர்களுடனோ இளம் நடிகைகளுடனோ சேர்ந்து பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ரெஸ்டாரண்ட்டில் நின்றுட்டு நிற்கிறது, அதுவும் அவங்க சும்மா ஜஸ்ட்டு சிரிச்சுட்டே நடந்து வராங்க. இதில் ஒரு கேமரா எடுத்த உடனே பதற வேண்டிய அவசியம் விஷாலுக்கு இல்லை. அப்படி ஜஸ்ட் ஹாய் காமிச்சிட்டு ஓகேங்களா பாஸ், இதெல்லாம் இது பண்ணாங்க போங்க பாஸ், நான் ஃப்ரீயாக இருக்கேன்னு சொல்லிட்டு போகலாம். ஏன்னா அந்த மாதிரி கேஷுவலாக பேசக்கூடியவர் தான் விஷால். அவ்வளோ இயல்பான நடிகராக இருக்கக்கூடிய விஷால் ஏன் வந்து அந்த கேமராவை பார்த்துட்டு நல்லா முகத்தை அப்படி பார்த்துட்டு இப்படி மூடிக்கிட்டு அவர் பதறிக்கிட்டு ஓட வேண்டியது என்ன? ஏன்னா கஞ்சா கேஸில் பிடிச்சாங்களா, போலீஸ் எதுவும் உங்களை துரத்துதா, இல்லை வேற மாதிரியான வழக்கா? எதுவுமே கிடையாதே. நீங்கள் ஒரு மனிதன் இன்னொரு சக மனிதன்கிட்ட பேசுறீங்க, நீங்கள் ஒரு மனுஷன் மனுஷிட்ட பேசிட்டு வரீங்க. இதில் என்ன தப்பாக இருக்குது? அது உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், கிளாஸ்மேட்டாக இருக்கலாம், கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், லவ்வர், யாராக வேணாலும் இருந்துட்டு போகிறாங்கங்க. ஜஸ்ட்டு நான் எனக்கு அப்போ தான் பழக்கம், நாங்கள் சும்மா கம்பெனி கொடுக்க நாங்கள் பேசிட்டு வந்தோம், நீங்கள் சொன்னால் கூட யாரும் இதை தப்பாக எடுத்துக்க போகிறது கிடையாது. இன்றைக்கி உள்ள 2K kids இதெல்லாம் பெரிய குற்றமாக கூட பார்க்க மாட்டாங்க, உங்கள் ஃபேன்ஸும் தப்பாக பார்க்க மாட்டாங்க. ஸோ ஒன்றுமே இல்லாத விஷயத்தில் பதறி ஓடி முகத்தை மறைச்சு அதை ஒரு நியூஸ் ஆக்கி இன்னைக்கு பேச வச்சது நீங்கள் தான். புரியுதுங்களா? இதில் நான் அதை தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இதில் வந்து நீங்கள் கிசு கிசு எதிர்பார்க்காதீங்க. யாரோ நடிகையுடன் தொடர்பா, வேறொரு பெண்ணுடன் இளம் பெண்ணுடன் தொடர்பா, ஓட்டமா, நடுரோட்டில் அமெரிக்காவில், இந்த மாதிரி செய்திகளுக்கு மயங்காதீங்க. இதற்கு பின்னால் அரசியல் இருக்கு. அனகொண்டா ரகசியத்தையே வெளியிட்டவர் நீங்க. அனகொண்டா குறித்து பேசின விஷயத்தையே ஆமா அப்படின்னு சொன்னவர் நீங்க. நான் சொல்லலை, நீங்களே வெளிப்படையாக அதை காமிச்சுக்கிட்டீங்க. அனகொண்டா பற்றி உங்க விமர்சனம் வந்தபோது கூட ஆமா அனகொண்டா தான் இப்போ என்ன அப்படின்னு சொல்ற அளவுக்கு துணிச்சலான நபர் நீங்க. ஒரு பொண்ணோட சும்மா ரிலாக்ஸாக நீங்கள் பேசிட்டு வரீங்க, அதில் எந்த தப்பும் இல்லை. எந்த ஒரு என்ன சொல்ல போறாரு, அமெரிக்க சட்டப்படி அது தப்பு கிடையாது, இந்திய சட்டப்படி அது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. சப்போஸ் உங்கள் ரசிகர்லாம் பார்த்தா நீங்கள் அப்படியே கை காமிச்சு பேசிட்டு பேச கூட செஞ்சிருக்கலாம், இல்லை அப்புறம் பேசலாம், இப்போ என்ன பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். யாரும் தப்பாக எடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் முகத்தை மூடிக்கொண்டு பதறிக்கிட்டு ஓடும் போது தான் ஏதோ இவர் தப்பு செய்கிறார் போல அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களை நினைக்க வைக்கிறீங்க. அப்போ இந்த வீடியோ வேற எதையோ திசை திருப்ப நல்லா கவனிச்சு பாருங்க. சென்னை புயல் மழை வெள்ளம் எல்லாரும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என்னத்தை செஞ்சீங்க, என் வீட்டிலேயே தண்ணி வந்துருச்சு, வரி கட்டணுமா வேணாமா அப்படின்னு அப்படி சீறிக்கிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டை பார்த்து கேள்வி கேட்டவர் விஷால்.
அதுக்கப்புறம் நிதி தரமாட்டேன்னு சொல்றாங்க. சென்னை வெள்ளத்துக்கும் நிதி கிடையாது, தூத்துக்குடி வெள்ளத்துக்கும் நிதி கிடையாது, மிக்ஜாம் புயல் கிடையாது, எந்த ஜாம் வந்தாலும் உங்களுக்கெல்லாம் பேரிடர்லாம் இதை அறிவிக்க முடியாது, அந்த வழக்கமே எங்களுக்கெல்லாம் கிடையாது என்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் தமிழ்நாடு மக்களும் தமிழர்களும் தமிழ்நாட்டிற்கான நிதியை தராமல் டெல்லி வஞ்சிக்கிறதுன்னு கோவப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் விஷால் போன்றவர்கள் தூத்துக்குடி போய் நின்றுக்கணும். ஆனால் மாரி செல்வராஜ் போனார். மாரி செல்வராஜ் போயிருக்கிறார். தாமிரபரணின்னு படத்தில் நடித்த விஷால் போகலேன்னு ஒரு தார்மீக கோபம் மக்கள்கிட்ட வந்தது. மாரி செல்வராஜுக்கு ஆதரவு பெருகியது. சென்னையில் வீடியோ போட்டவர் திருநெல்வேலியில் ஆளையே காணாம். அதுக்கப்புறம் அதை பற்றி பேசவே இல்லை. அப்போ இந்த இடத்தில் மத்திய அரசு எங்கே நிதி தந்துச்சு? நிர்மலா சீதாராமன் அவர்கள் எவ்வளோ அலாட் பண்ணணும்? இது எங்கள் தமிழ்நாடு, எங்கள் தமிழ் ரசிகர்கள் இருக்கிற இடம், அவன் ஆற்றுல வெள்ளத்தில் மிதக்கிறான், தயவு செய்து நிதி தாங்க அப்படின்னு கேட்க வேண்டிய விஷால் சென்னையில் வீடியோ போட்டிங்களா? அப்போ இதுக்கு ஒரு வீடியோ போடணும்னு எல்லாரும் எதிர்பார்ப்பாங்களா இல்லையா? அப்படி எதிர்பார்க்கப்பட்ட விஷால் எதுவுமே போடலை. சரி, எதுவும் போடாமல் இருந்தாலும் பரவாயில்ல, ஆல்ரெடி நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன செஞ்சுன்னு கேட்டிருக்கீங்க. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு தந்துச்சுங்கிறத கேட்க வேண்டிய ஒரு இது எதிர்பார்ப்பு உங்கள் மேலே வரும்ல, அதை பற்றிலாம் ஒன்றும் போடல. அப்போ நிர்மலா சீதாராமன் மீது மக்கள் கோபமாக இருக்கிறாங்க, ஒன்றிய அரசின் மீது மக்கள் கடும் கோபத்தோடு எங்களுக்கு நிதி எங்கன்னு கேட்டுக்கொண்டு இருக்கிற நேரத்தில் டைவர்ட் செய்யும் விதமாக இப்படி ஒரு வீடியோ வருது. இந்த வீடியோ எனக்கு தெரிந்து விஷாலுக்கு தெரியாமல் எடுக்கப்பட்டதா, விஷாலே ட்ரைபேட் போட்டு கொடுத்து எடுத்ததா அப்படிங்கிற சந்தேகம் வருது. ஏன்னா அதற்கு பின்னால் இந்த அரசியல் இருக்கிறதா நினைக்கிறேன். ஏற்கனவே நீங்கள் மோடியை பாராட்டினவர் தான், வாரணாசி தொகுதியை ஏதோ ஒரு தொகுதியை போட்டு மோடி அற்புதமாக இருக்காருன்னு அப்படி நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, எந்த காரணமும் இல்லை. நீங்களாக வாலண்டியராக போய் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நான் உங்கள் ஆள், அப்புறம் அதிகார வர்க்கத்துக்கு நான் துணையாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஏற்கனவே மோடியை பாராட்டியவர் தான் நீங்கள். இங்கே மணிப்பூர் இஷ்யூலேருந்து பல்வேறு விஷயங்களில் எந்தவித கருத்தும் தெரிவிக்காத விஷால் போன்ற நடிகர்கள், நிதி தராமல் வஞ்சிக்கும் போது மௌனமாக இருக்கின்ற விஷால் போன்ற நடிகர்கள், தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டை பற்றி மட்டும் கேள்வி கேட்கின்ற விஷால் போன்ற நடிகர்கள், நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு பிரச்சனை என்றால், பிஜேபி கவர்மெண்ட்டை நோக்கி மக்கள் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கும் போது ஒரு பிரச்சனை என்றால் அவர்களை காப்பாற்றும் விதமாக அதை ஸ்கிப் செய்யும் விதமாக அப்படி டைவர்ட் செஞ்சால் நம்ம பயிலுக்கு ஃபுல்லாக அந்த கிசு கிசுல இறங்கிடுவான். தமிழ்நாட்டுக்கு நிதி எங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தவங்களாம், ஓ விஷால் வீடியோ பார்த்தியா, யாரோ ஒரு பொண்ணு இருந்ததே பாத்தியா, சின்ன பொண்ணியா, லவ்வரு, கல்யாணம் பண்ணி என்கேஜ் பண்ண, இது அந்த பொண்ணு இல்லைப்பா, இது புது பொண்ணுப்பா, இப்படி ஏதாவது பேசி டைவர்ட் பண்ணி ரெண்டு நாள் ஓட்டலாம்ல. அதுக்காக இது செய்யப்பட்ட வீடியோவாங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது. அது உண்மையா பொய்யாங்கிறது இன்னொரு புறம் இருந்தாலும் தயவு செய்து இப்படி சந்தேகப்படுங்கள். இப்படியெல்லாம் சந்தேகப்பட்டால்தான் இவர்கள் யார் என்பது நமக்கு தெரியும். மோடியை பாராட்டும் போது வேக வேகமாக வருவாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டை விமர்சிக்கும் போது வேக வேகமாக வருவாங்க. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் தமிழர்களுக்கு என்ன செஞ்சுன்னு கேட்கும்போது மக்கள் அதன் மீது கோபமாக இருக்கும்போது அதை டைவர்ட் செய்யும் விதமாக இந்த மாதிரியான வீடியோக்களை வந்து வெளியிடுகிறார்கள் அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது. இல்லை என்றால் இந்த வீடியோ, ஏன்னா அந்த வீடியோவில் வந்து எதேச்சியாக எடுத்த மாதிரி இல்லைங்க. அவர் அங்கேருந்து வரும்போது கேமரா கரெக்டான ஃபோக்கஸில் இருக்குது. அவர் நல்ல கிட்ட வந்து கேமரா கிட்ட கரெக்டாக நிற்கும் போது அவங்க பேசுகிறாங்க விஷால்னு. அது வரையும் இது விஷால் தானே விஷால் தானேன்னு பேசி அது பதிவாகுது. ஒரு பிளான் பண்ணி விஷால் இங்கே வர்றாரு, நான் கேமரா எடுக்கிறேன் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ப்ரீ பிளானடாக இருக்குது. அவர் அங்கேருந்து வர வரையும் எடுத்து நல்லா டைட் ஷாட்டெல்லாம் வச்சு அவரை திரும்ப வச்சு அதுக்கப்புறம் ஓடுற வரையும் அழகாக எடுக்கிறாங்க. அது கையில் பிடிச்சிக்கிட்டு பதறிக்கிட்டு எல்லாம் எடுத்து வீடியோ மாதிரி இல்லை, ட்ரைபாட் போட்டு நல்லா ஸ்டெடி நிப்பாட்டி எடுத்துருக்குறாங்க. நல்லா கேமராவை இப்படி திருப்பி இப்படி நிறுத்தி அப்படி திருப்பி போயிருக்கு. கையில் வச்சுட்டு பதறிக்கிட்டு ஓடுன மாதிரி தெரியல, இது பண்ண மாதிரி தெரியல. ஏன்னா கேமரா அப்படியே நிற்கிது பாருங்க, அவங்க நடக்கலை கொள்ளலை இப்படிலாம் இது பண்ணல. ஸோ இதை எனக்கென்னமோ இது இந்த வீடியோ திட்டமிட்டு உருவாக்கப்படுகிறதோ, திட்டமிட்டு பரப்பப்படுகிறதோ, மடைமாற்றப்படுகிறதோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரொம்ப நம்பிக்கிட்டு இருக்கிறது தமிழ்நாடு கோடம்பாக்கத்தை தான். கோடம்பாக்கத்து நடிகர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் முழுமையாக டெல்லிக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். எல்லா நடிகர் பேரும், நான் இந்த நடிகர் அந்த நடிகர் எல்லா நடிகர் பேரும் உங்களுக்கு தெரியும். அவங்க யாருமே இதுவரையும் ஒன்றிய அரசை நோக்கி துணிச்சலாக கேள்வி கேட்டவர்கள் கிடையாது. பிரகாஷ்ராஜ் மாதிரி ஒரு சில நடிகர்கள் அவ்வப்போது துணிச்சலாக எதிர்த்து பேசுகிறாங்க. மற்றபடி வேறு எந்த நடிகர்களும், பெரிய நடிகர்கள் சின்ன நடிகர்கள் அப்படின்னு யாருமே ஒரு துணிச்சலாக எதிர்த்து பேசக்கூடிய தன்மையுடனும் ஒரு வீரியமான கொள்கையுடன் இருப்பது மாதிரி தெரியல. ஆகவே விஷால் போன்றவர்களை இந்த கிசு கிசுக்கும் இந்த செக்ஷுவல் மேட்டருக்கும் இந்த மாதிரியான விஷயங்களோட இணைச்சு பேசி உன்னை பற்றி 2-3 நாள் பேசட்டும்பா அப்படிங்கிற மாதிரி அவங்களே செட்டப் பண்ணி இந்த மாதிரி வீடியோக்களை விடுறாங்களோ, அவங்களுக்கும் பெரிய மார்க்கெட்டு எல்லாம் இல்லை, இப்போ ஏதோ புது படம் நடிக்க போகிறாரு, அப்போ விஷாலை பற்றி ஒரு கிசு கிசு பேசு பொருள் ஆகணும்ல. இப்போ எல்லாமே நெகட்டிவ் பப்ளிசிட்டி தானே. பப்ளிசிட்டிங்கிறதே பாசிட்டிவ் பப்ளிசிட்டியே கிடையாது. படம் வந்து உங்களை யாரும் ரசிக்க போகிறது கிடையாது. படம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி மூலமாவது படத்தை வித்துறணும். ஸோ இவருக்கும் ஒரு பட பப்ளிசிட்டி மாதிரி ஆச்சு, பிஜேபிக்கும் நிர்மலா சீதாராமன் மீது இருக்கக்கூடிய கோபத்தை டைவர்ட் பண்ண மாதிரி ஆச்சுங்கிற கான்செப்டில் தான் இது மாதிரியான வீடியோக்கள் வருதோங்கிற சந்தேகம் எனக்கு வந்து வலுவாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அனகொண்டா மாதிரியான ஒரு விமர்சனம் வச்ச போதே கண்டுக்கல விஷால், அதையே பெருமையாக தனக்கான அடையாளமாக மாற்றிக்கொண்டவர் இதற்கு பதறி ஓடுகிறார் என்றால் எனக்கு இந்த இடத்துல சந்தேகமாக இருக்கிறது. உங்களுக்கும் சந்தேகமாக இருந்தால் கமெண்ட்ல என்னுடைய கருத்தை குறித்து உங்களுடைய பார்வைகளை பதிவு செய்யுங்க. இது போன்ற பல்வேறு சினிமா செய்திகள், சினிமாவிற்கு பின்னால் உள்ள அரசியல், சினிமாவை எப்படி அணுக வேண்டும், இன்றைய சினிமா நடிகர்களும் சமூக பொறுப்பும் எப்படி இருக்கிறது, கடந்த காலத்தில் எப்படி இருந்தது, எப்படி இருக்க வேண்டும், சினிமாவை செதுக்க வேண்டிய ஒவ்வொரு கடமையும் நமக்கும் இருக்கிறது போன்ற பல்வேறு செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வந்து சேர்வதற்கு நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.